நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். Etti Talks-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னா, பாகிஸ்தானில் கலவரம், ஏராளமானோர் உயிரிழப்பு. எவ்வளவு பேர் உயிர்ந்திருக்காங்கன்ற விவரமானது இன்னும் பாகிஸ்தான் அரசாங்கமானது வெளியிடவில்லை. ஏன் வெளியிடலை அப்படின்றது மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட். அதை நம்ம பார்க்கலாம். அதை தாண்டி காசாவில் அமைதி ஒப்பந்தம் ஏற்பட்டிருக்குது. இன்னொரு அதிர்ச்சிக்குரிய சம்பவம் என்ன தெரியுமா? ரஷ்யா நம்மளை என்னைக்குமே ஏமாற்றுறது கிடையாது. ஆனால் இந்தியாவுக்கு ஏற்றுமதி செய்த பல ரேடார்கள் வந்து பார்த்தீங்கன்னா போலியானவையாம். அதன் மூலமாக இந்தியா 10,000 கோடி அளவுக்கு இழப்பை சந்தித்திருக்கிறதாம். இப்படி ரஷ்யா அனுப்பின ரேடாரு போலியானதா இல்லை போலியான தகவல் வந்து பரப்பப்படுகிறதா, என்ன உண்மை, அதையும் நம்ம சேர்த்தே பார்க்க வேண்டியது இருக்குது. பாகிஸ்தானில் கலவரம் எந்த ஊர்ல அப்படின்னு பார்க்கும்போது லாகூர். பாகிஸ்தானுக்கு கொஞ்சம் வருமானத்தை கூட்டி தர்றதே லாகூர் தான். அங்கேயே வந்து மிகப்பெரிய கலவரம் வெடித்திருக்கிறது. பாகிஸ்தான் என்றாலே இப்போதெல்லாம் அமைதிக்கான இடமில்லை என்ற ஒரு எண்ணம் தான் உருவாகியிருக்கிறது. ஏன்னா இப்பதான் தெருக்கி தாலிபான் ஆப்கான்ல போயிட்டு நாங்கள் அடிக்கிறோம், எல்லை ஓரம் பயங்கரவாதத்தை கட்டமைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆள் இல்லாத விமானங்கள், ஏவுகணைகள், அப்புறம் விமான தாக்குதல் என்று சொல்லிவிட்டு பாகிஸ்தானும் ஆப்கானிஸ்தானும் 2640 கிலோமீட்டர் எல்லையை பகிர்ந்து கொள்கின்றார்கள். ஸோ அந்த எல்லை முழுவதுமே வந்து தாக்குதல் தொடுத்தாங்க. அந்த தருணத்தில் ஆப்கானிஸ்தானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் முஷ்டாக் அவர்கள் நம்ம நாட்டில் இருந்தார். இங்கிருந்தே பாகிஸ்தானுக்கு எச்சரிக்கை விடுத்தார். பாகிஸ்தான் நெருப்புடன் விளையாடுகிறது, அதற்கு பதிலடி தரப்படும் அப்படின்னு சொன்னாங்க. இங்கிருந்து போன கையோடு பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுத்துருக்காங்க. பாகிஸ்தானும் ஆப்கானிஸ்தானும் எல்லையை பகிர்ந்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா பகுதியிலும் பீரங்கி தாக்குதலும் காலாட்படை தாக்குதலும் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் மீது தொடுத்தாங்க. அதன் மூலமாக பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் 18 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லாம 4-5 பேரை வந்து ஆப்கானிஸ்தானுடைய ராணுவம் பிடித்து சென்றிருக்கிறது. பாகிஸ்தானுடைய பல ராணுவ தளங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் கைப்பற்றியிருக்கிறது. ஸோ ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ்தானுக்கு இடையில இப்பேற்பட்ட போர் நடந்து கொண்டிருக்க இந்த தருணத்துல பாகிஸ்தான்ல இன்னொரு கலவரம் என்றால் பாகிஸ்தான் தாங்குமா? எதனால இந்த கலவரம் ஏற்பட்டது அப்படின்னு பார்க்கும்பொழுது லாகூர்ல ஒரு அமைப்பு போராட்டத்தை முன்னெடுக்குது. அந்த அமைப்பின் பேர் வந்து தெஹ்ரிக் இ லப்பை. இவங்க எதுக்குடா போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது அமெரிக்கா தூதரகத்தை முற்றுகையிட வேண்டுமா? ஏன்னா காசா ஒப்பந்தமானது முழுமையானது கிடையாது. காசாவில் இருக்கக்கூடிய ஹமாஸ் போராளிகள் ஆயுதத்தை போடணும் அப்படின்னு சொல்றதும், பாலஸ்தீனம் என்ற நாடு இல்லை என்று ட்ரம்ப் சொன்ன அமைதி திட்டத்தில் இடம்பெற்றிருப்பதாகவும் இந்த தெருக்கி லப்பையானது தனக்குத்தானே வந்து அந்த ஒப்பந்தத்தில் என்ன இருக்குதுன்னு புரிந்து கொள்ளாம தவறான கருத்தியல் மூலமாக அமெரிக்கா தூதரகத்தை முற்றுகையிடுவதற்காக இவங்க மத ரீதியா ஒன்று கூடுறவங்க.
ஏன்னா இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் வந்து இஸ்லாமுடைய சரியத் சட்டத்தை பாகிஸ்தான்ல அமுல்படுத்த வேண்டும், மத ரீதியாக ஆட்சி நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுகோள் விடுக்கக்கூடியவங்க தான் தெஹ்ரீக் லப்பை என்ற அமைப்பினர். அதனால மத ரீதியாக மக்களை ஒன்று திரண்டு அமெரிக்காவுக்கு எதிராக கண்டனத்தை தெரிவிச்சாங்க. அமெரிக்கா தூதரகத்தை முற்றுகையிட்டா பாகிஸ்தான் ஆட்சியாளர்கள் சும்மா இருப்பாங்களா? படி அளக்கின்ற ஆண்டவனே வந்து அமெரிக்காக்காரன் தான். அதனால அமெரிக்க தூதரகத்தை தெஹ்ரீக் லப்பை என்ற அமைப்பினர் வந்து பார்த்தீங்கன்னா முற்றுகையிடக்கூடாது, அது பக்கத்திலே போகக்கூடாது என்பதற்காக ரோடு முழுவதுமே வந்து கண்டெய்னர்களை போட்டு விட்டாங்க. எப்படி அகற்றுறீங்க பார்க்கலாம் அப்படின்னு தடுப்புகள் வச்சாதான் தூக்கி எறிஞ்சிடறாங்கன்றதுனால கண்டெய்னர்களை போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்ல, லாகூர்ல இருந்து அமெரிக்கா தூதரகம் வரைக்கும் லட்சக்கணக்கான பேர் ஒரே தருணத்துல ஒன்று திரண்டு இருக்கின்றார்கள் பாகிஸ்தான் அரசாங்கத்துக்கு எதிராக, அமெரிக்க அரசாங்கத்துக்கு எதிராக. இப்படி ஒன்று திரண்டு இருக்கக்கூடிய மக்களை அங்க இருக்கக்கூடிய காவல்துறையினால சமாளிக்க முடியுமா? இவ்வளோ மக்கள் வந்திருக்காங்கன்னா துணை ராணுவ படையை அழைச்சிருக்க வேண்டும். ஆனால் காவல்துறைக்கு மதிக்காம முன்னேறி கொண்டே இருந்ததுனால காவல்துறையை பொறுத்த வரைக்கும் துப்பாக்கி சூடு நடத்திருக்காங்க. எங்க மேலேயே சுடுறியா அப்படின்னு சொல்லிவிட்டு தெஹ்ரீக் லப்பை அமைப்பினர் வந்து பாத்தீங்கன்னா காவல்துறையினர் நோக்கி துப்பாக்கி சூடு நடத்தியிருக்காங்க. இப்படி துப்பாக்கி சூடு நடத்துனதுனால காவல்துறை உயர் அதிகாரி ஒருவர் உயிரிழந்து விட்டிருக்காரு. சில காவல்துறையினரும் உயிரிழந்து விட்டிருக்கின்றார்கள். என்னடா நாங்க வானத்தை நோக்கி கூட்டத்தை கலைப்பதற்காக சுட்டா எங்களை நோக்கியே நீங்க சுடுறீங்களா அப்படின்னு சொல்லிவிட்டு போலீஸ்காரங்களை பொறுத்த வரைக்கும் துப்பாக்கி எடுத்தாங்க, பட்டு பட்டுன்னு சுட்டாங்க. எத்தனை பேர் செத்தாங்கன்னு தெரியல. அங்க பாகிஸ்தான் அரசாங்கமானது என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, பல வாகனங்களுக்கும் பல குடியிருப்புகளுக்கும் தீ வைக்கப்பட்டிருப்பதனால, தீ கொழுந்து விட்டு எரிவதனால எவ்வளவு பேர் உயிரிழந்தார்கள் என்ற விவரமான தெரியல. காவல்துறை அதிகாரி ஒருவர் மட்டுமே உயிரிழந்திருப்பது நமக்கு தெரிகிறது. ஆனா போராட்டக்காரர்கள் எவ்வளவு பேர் உயிர்ந்திருக்காங்க என்ற விவரமானது நமக்கு தெரியவே இல்லை அப்படின்னு சொல்ற பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் போலீஸ்காரங்க சுட்டு உயிரிழந்திருப்பார்களா, இல்ல ஐயோ போலீஸ்காரங்க சுடுறாங்களே என்றதுனால ஒருத்தர் ஒருத்தர் தள்ளி கொண்டு நெரிசல்ல சிக்கி உயிரிழந்தாங்களா என்னன்னு தெரியல. ஏராளமான பேர் வந்து உயிரிழந்திருக்கின்றார்கள். இப்பதான் நாங்க கணக்கெடுத்து கொண்டு இருக்கின்றோம் அப்படின்னு பாகிஸ்தான் அரசாங்கமானது சொல்லுது. ஆனால் கணக்கெடுக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா அதுதான் முடியாது. ஏன்னா இன்னும் போராட்டமானது அந்த இடத்துல உஷ்ணம் பெற்றிருக்கிறது. ஏன் தெரியுமா? இந்த தெஹ்ரீக் லப்பை என்ற அமைப்பினுடைய தலைவர் வந்து சாத் ரிஸ்விக், இவர் இந்த போராட்ட களத்தில் இருந்தார் இல்லையா? இந்த சாத் ரிஸ்விக் அவர்கள் காவல்துறை துப்பாக்கி சூட்ல படுகாயம் அடைந்து விட்டார். இந்த படுகாயம் அடைந்த விஷயமானது மக்களிடையே பரவிடுச்சு. அப்போ பாகிஸ்தான் முழுவதுமே வந்து இப்போது கலவரம் தொற்றிக் கொண்டது. இப்ப காவல்துறையை பொறுத்த வரைக்கும் லாகூர்ல ஏற்பட்ட கலவரத்தை முடிவு கொண்டு வருவாங்களா, இல்ல பாகிஸ்தான் முழுவதும் ஏற்பட்டிருக்கக்கூடிய கலவரத்தை முடிவுக்கு கொண்டு வருவாங்களா?
பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் மத அடிப்படை கொண்ட நாடு. நம்ம நாடு மாதிரி வந்து மதசார்பற்ற நாடு கிடையாது. மதசார்பற்ற நாடுனா அடப்போயா மதம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு கலைந்து சென்று விடுவான். ஆனா மதத்தின் பெயராலேயே ஒரு நாடு உருவாகி இருப்பதனால பாகிஸ்தான் முழுவதுமே வந்து இந்த கலவரம் பரவி போச்சு. அதனால பாகிஸ்தான் முழுவதுமே கலவரத்தை கட்டுக்குள் கொண்டு வராங்க. லாகூர் முழுவதுமே எரிந்து கொண்டிருப்பதனால எவ்வளவு பேர் உயிரிழந்தார்கள் என்ற விவரமானது நமக்கு தெரியல. காவல்துறையினர் உயிரிழந்த விஷயங்கள் மட்டும்தான் தெரிகிறது. ஸோ அடுத்த கட்ட தகவல் எப்போது வருதோ அப்போது நான் அவங்ககிட்ட சொல்றேன். லாகூர்ல கலவரம் நின்று போச்சா, பாகிஸ்தான்ல வந்து பார்த்தா முழு கலவரம் முடிவுக்கு கொண்டு வந்துட்டாங்களா ஆட்சியாளர்கள் என்ற விவரமானது இதுவரைக்கும் தெரியல. ஆனால் லாகூர் மோசமாக பாதிப்படைந்திருப்பதாகவும் மீட்டெடுப்பதற்கு பல நாட்கள் ஆகும் என்றும் பாகிஸ்தான் அரசாங்கமானது சொல்லிட்டு இருக்குது. ஸோ பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் பக்கத்து நாட்டை அழிக்கலான்னு பார்த்தான். ஆனால் அவன் நாடு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அழிஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. சிந்து மாகாணத்தை பொறுத்த வரைக்கும் தனிநாடு கேட்குறாங்க. பலுசிஸ்தானை பொறுத்த வரைக்கும் தனிநாடு கேட்குறாங்க. பக்குதுன் கைபாவை பொறுத்த வரைக்கும் அட சாமி எங்களை விட்டு தொலைடா, நாங்கள் வந்து இந்தியா கூட போய் சேர்ந்துடுறேன்டா அப்படின்னுங்கிறாங்க. மொத்தத்தில் பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் ஒன்று பிரிவினையை நோக்கி போகலாம், இல்லை கலவரத்தால் அழியலாம். ஆனால் அவங்களுடைய எஜமானர்கள் இருக்காங்கல்ல அமெரிக்காக்காரங்க, அவங்க என்ன முடிவெடுக்க போகிறாங்களோ அந்த முடிவுக்கு பிறகுதான் நமக்கு தெரியும். அதையெல்லாம் தாண்டி காசாவில் அமைதி ஒப்பந்தம், இந்த அமைதி ஒப்பந்தம் ஏற்பட்ட பிறகு 20 நாட்டு தலைவர்கள் அந்த அமைதி ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு இருக்கின்றார்கள். ட்ரம்ப் தான் முதல் கையெழுத்திட்டு இருக்கின்றார். மத்திய கிழக்கு ஆசியா பகுதியானது புதுசா உருவாகி இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அமைதி ஒப்பந்தம் ஏற்பட்டதுனால ஹமாஸ்களை பொறுத்த வரைக்கும் தன்னிடம் இருந்த மொத்த பிணை கைதிகளும் விடுவித்திருக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு 5-6 பேர் வந்து ஹமாஸினுடைய சண்டையினால உயிரிழந்திருக்கின்றார்கள். அந்த வீரர்களுடைய உடலை ஒப்படைப்பது கொஞ்சம் சவாலா இருக்குதான். ஏன்னா 3 பேருடைய உடலை ஒப்படைச்சிருக்காங்க, இன்னும் 2 பேருடைய உடலை ஒப்படைக்கல. ஏண்டான்னு கேட்டா இடுபாடுகள்ல இருந்து எடுப்பதற்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் 72 மணி நேரத்துல எல்லா பிணை கைதிகளும் ஒப்படைச்சிட்டோம் அப்படின்றத செஞ்சிலுவை சங்கமானது உறுதிப்படுத்தினால் நாங்கள் இராணுவத்தை முழுமையாக திரும்ப பெறுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செஞ்சிலுவை சங்கம் பொறுத்த வரைக்கும் இஸ்ரேல் எந்த காசா பகுதியை பிடிச்சு வச்சிருக்கிறதோ அந்த காசா பகுதிக்கு இன்றைக்கு மாலைக்குள்ள ஹமாஸ் விடுவித்த எல்லா பிணைய கைதிகளும் உயிரிழந்தோர் உடலையும் நாங்கள் கொண்டு வந்து ஒப்படைக்கின்றோம், நீங்க இராணுவத்தை திரும்ப பெறுங்க அப்படின்னு உத்தரவாதம் அளித்திருக்கின்றார்கள். ஸோ இனிமே காசாவுக்கான உள்கட்டமைப்பு வசதிகளை தான் அமெரிக்கா கணிக்க போகுது. அது மட்டும் இல்லை, இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நேத்தன்யாகு அவர்களை பொறுத்த வரைக்கும் அமெரிக்க அதிபரை வெகுவாக புகழ்ந்திருக்கின்றார். அமெரிக்காவில் எத்தனையோ அதிபர்கள் இருந்திருக்காங்க, ஆனால் இஸ்ரேலுக்காக இவ்வளோ செஞ்சவங்க யாருமே கிடையாது.
அது மட்டும் இல்லை, காசாவில் எங்களுடைய இலக்கு என்னவோ அந்த இலக்கை நோக்கி நாங்கள் பயணித்தோம். ஆனால் முழு இலக்கையும் நாங்கள் அடைஞ்சிருக்கிறோம். நாங்கள் என்ன எதிர்பார்த்து போர் தொடுத்தோமோ அதை நாங்கள் அடைஞ்சிருக்கிறோம். இந்த வெற்றிக்கு முழுக்க முழுக்க ட்ரம்ப் தான் காரணம். அதே மாதிரி இந்த அமைதி ஒப்பந்தம் ஏற்படுவதற்கு முழுக்க முழுக்க ட்ரம்ப் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பெஞ்சமின் நேத்தன்யாகு அவர்கள் வந்து புகழ்ந்து தள்ளி இருக்கிறாரு. இந்த முறை நோபல் பிரைஸ் கிடைக்கலாம் என்ன, அடுத்த முறை நிச்சயமா உங்களுக்கு தான் நோபல் பிரைஸு அப்படின்னு வந்திருந்த 20 நாட்டு தலைவர்களும் பேசியிருக்கிறாங்க. இந்த அமைதி ஒப்பந்தம் எட்டப்படுகிறது இல்லையா, அந்த அமைதி ஒப்பந்தத்தில் நம்முடைய வெளியுறவு இணை அமைச்சர் ஹர்ஷ்வர்தன் சிங் அவர்களும் கலந்து கொண்டிருக்கின்றார். காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இந்த கையெழுத்து ஒப்பந்தம் நிறைவேறுகின்ற இந்த தருணத்தில் இந்தியாவிலிருந்து உச்சபட்ச தலைவர்கள் அங்கே போய் கலந்து கொண்டிருக்க வேண்டும். ஆனால் கலந்து கொள்ளாதது ஏனென்று தெரியல. இது ராஜதந்திரமா இல்லை போர் தந்திரமா அப்படின்னு சசிதரூர் அவர்கள் கூட கேட்டிருக்காங்க. ஏன் நம்ம மோடி போல அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனால் இந்த அமைதி ஒப்பந்தத்தை மோடி அவர்கள் வரவேற்றிருக்கின்றார். அமெரிக்காவுடைய அமைதி முயற்சிக்கு எப்போதுமே நாங்கள் உறுதுணையாக இருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். ஸோ இந்த அமைதி ஒப்பந்தம் என்கின்ற போது அமெரிக்கா செய்தது அப்படின்னு தான் சொல்றாரே கண்டி நம்ம மோடி ட்ரம்ப் செய்ததாக சொல்லவே இல்லை. இதன் மூலமாக ட்ரம்ப்புக்கு எந்தவித கிரெடிட்டும் நம்ம கொடுத்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாரு என்ன நமக்கு புரியலைங்க. இப்போது ரஷ்யா கொடுத்த போலி ரேடார் பிரச்சனை இந்தியாவையே உலுக்கி இருக்கிறது. சமூக வலைதளங்களையும் சரி, பாதுகாப்பு விஷயங்களையும் சரி ஹேக் பண்ணக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. பொய்யான தகவலை பரப்பக்கூடியவங்களா இருப்பாங்க. இப்படி பொய்யான தகவலோ இல்ல உண்மையான தகவலோ இந்த ஹேக்கர்கள் வெளியிடுகின்ற தகவலை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே அதிர்ச்சிக்குரியதாக இருக்கும். இப்போது நம்ம நாட்டினுடைய பாதுகாப்பு விஷயம் தொடர்பாக சில தகவலை பிளாக் மிரர் என்ற ஹேக்கிங் அமைப்பானது அதிர்ச்சிக்குரிய விஷயங்களை வெளியிட்டு இருக்குதுங்க. இந்த அதிர்ச்சிக்குரிய விஷயத்தை வந்து டிஃபென்ஸ் சொசைட்டி ஆஃப் ஏசியா என்ற ஆன்லைன் பாதுகாப்பு தளமானது விரிவான கட்டுரையாக வெளியிட்டிருக்கிறது. ரஷ்யானது நமக்கு ஜூக் எம்இ ரேடார் என்ற ரேடார் சிஸ்டத்தை நமக்கு கொடுத்தாங்க. இந்த ரேடார் சிஸ்டத்தை MiG-21K என்ற விமானத்தில் நம்ம பயன்படுத்தியிருந்தோம். அது மட்டும் இல்ல, பல விமானங்கள் தாங்கிய கப்பல்லையும் வந்து இந்த ரேடாரை பயன்படுத்தியிருந்தோம். குறிப்பா விக்ராந்த், விக்ரமாதித்யா என்ற விமானம் தாங்கிய கப்பல்லையும் நம்ம பயன்படுத்தியிருந்தோம். நீர்மூழ்கி கப்பல்லையும் வந்து பாத்தீங்கன்னா ஜூக் எம்இ ரேடாரை பயன்படுத்தியிருந்தோம். இந்த ரேடாரை பொறுத்த வரைக்கும் பொதுவா எஃபிசியன்ட் இல்லாதது, நிறைய தவறுகள் கொண்டது அப்படின்ற தகவலை இன்னைக்கு வெளியிட்டு இருக்கிறாங்க. ஒரு ரேடார் என்றால் அது ஆக்டிவேஷன்ல 150 மணி நேரம் தொடர்ச்சியா இருக்கணுமா. ஆனா அதனுடைய செயல்திறனானது 60 மணி நேரத்திலிருந்து 90 மணி நேரத்திலே வந்து பாத்தீங்கன்னா செயலிழந்து விடுகிறதாம். சரி, இப்படி ஒரு போலியான ரேடாரை நம்ம நாட்டுக்கு ரஷ்யா கொடுத்துருக்குதே, இது தெரிஞ்சு செஞ்சாங்களா அல்லது தெரியாத செஞ்சாங்களா என்று பார்க்கின்ற போது தெரிந்தே செஞ்சிருக்காங்களாம். இது அரசாங்கம் செஞ்சிருக்குதான்னு கேட்டீங்கன்னா இல்லையாமே. தயாரிக்கின்ற இடத்துல இருக்கக்கூடிய என்ஜினியர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தவறான ரேடாரை நமக்கு அனுப்பிவிட்டு இருக்கின்றார்களாம்.
தவறான ரேடாரை அனுப்பிட்டோம், ஆனா இந்தியா மட்டும் கண்டுபிடிச்சிச்சுன்னா லெப்ட் ரைட் வாங்கிடுவாங்க அப்படின்றதுனால ரேடாரை எப்போதுமே பரிசோதிப்பார்கள். அப்படி பரிசோதிக்கப்பட்ட தரவுகளின் அடிப்படையில் தான் ரேடாரை வழங்குவாங்க, அந்த டேட்டாவை நமக்கு கொடுப்பாங்க. ஆனால் போலியான ரேடாரையும் அனுப்புனதும் இல்லாம கம்ப்யூட்டர்ல இந்த ரேடாருக்கான டேட்டா இருக்கும். அந்த டேட்டாவை கொடுத்துட்டு பாருங்க இந்த ரேடார்லாம் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலியான டேட்டாவையும் போலியான ரேடாரையும் நமக்கு அனுப்பிட்டாங்களாம். இப்படி போலியான ரேடாரையும் அதனுடைய செயல்திறன் கொண்ட டேட்டாவையும் போலியாக அனுப்பிட்ட பிறகு இந்தியா 2017 2018 கண்டுபிடிச்சிட்டாங்களாம். பிறகு கண்டுபிடிச்ச பிறகு ரஷ்ய விஞ்ஞானிகளை பொறுத்த வரைக்கும் ஆமாம் நாங்கள் போலியாக தான் அனுப்பணும், ஆனால் போலியை அனுப்புனதை திரும்ப பெற்றிருக்கலாமே என்று சொல்லுகின்ற போது திரும்ப பெற்றோம் என்றால் இரு நாட்டுக்கு இடையில் இருக்கக்கூடிய அரசியல் உறவுகள் வந்து பார்த்தீங்கன்னா பாதிப்படையும். இரண்டாவது இந்தியாவுடைய பாதுகாப்பு கேள்விக்குறியாகும். அதனால நாங்கள் இந்த விஷயங்களை அப்படியே மறைச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாங்களாம். சரி, இந்த மாதிரி போலியான ரேடாரை கொடுத்துட்டீங்க, ஏதாவது அப்டேட் கொடுத்து ஃபிக்ஸ் பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டாங்களாம். சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு ரஷ்யானது இந்த போலி ரேடார்களுக்கு அப்டேட் கொடுத்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தா வாங்கப்பட்டது ஏகப்பட்டவை. ஆனால் மூன்றே மூன்று ரேடாருக்கு மட்டுமே அப்டேட் கொடுத்து ரெடி பண்ணாங்களாம். நம்ம ரேடாரை 2016 காலகட்டத்தில் 10,000 கோடி ரூபாய்க்கு செலவழித்து அதை வாங்கியிருக்கிறோம். இந்த ரேடார் வந்து பார்த்தீங்கன்னா சரியா ஒர்க் பண்ணா என்ன பிரச்சனை? ஒரு விமானம் கப்பல்லேருந்து ஏறுவதாக இருந்தாலும் சரி, கப்பல்லேருந்து இறங்குவதாக இருந்தாலும் சரி, ரேடார்கள் மூலமாகத்தான். வானில் மற்ற நாட்டு கப்பலையோ விமானங்களையோ இலக்குகளையோ கண்டறிவது இந்த ரேடார் மூலமாகத்தான். ஜூக் எம்இ ரேடார். ஆனால் இதனுடைய எஃபிஷியன்ட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தர குறைவாக இருப்பதனாலும் சில ரேடார்கள் ஒர்க்கே பண்ணாத காரணத்தினால சில விமானிகள் ஃப்ளைட்டை இழக்குவதிலும் சில தருணங்களில் லிஃப்ட் பண்ணுறதுலுமே பெரிய பிரச்சனையை நம்ம விமானங்களும் சரி விமானிகளும் சந்தித்திருக்கின்றார்களாம். ரெண்டாவது, பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் சீனா கிட்ட JF-15, JF-35 என்ற விமானங்களை வாங்கியிருக்காங்க. சீனா ரேடார்கள் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ திறன் வாய்ந்ததுன்னு தெரியும். ஆனால் இந்த மாதிரி பதட்டமான சூழ்நிலையில் ரஷ்யா கொடுத்த ரேடார்கள் கண்காணிக்க முடியாது, இலக்கை கண்டறிய முடியாது, துல்லிய தாக்குதலும் பண்ண முடியாது. போர்க்கப்பல் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாட்டு போர்க்கப்பலினுடைய இலக்கை கண்டறிய முடியாது. மேகம் சூழ்ந்திருந்தாவோ இதை கடல் அலைகள் வந்து தீவிரமாக இருந்தாவோ மழை பொய்து கொண்டிருந்தாவோ ரேடார் மூலமாகத்தான் இலக்கை நோக்கி கப்பல் போகுமா. ஆனால் இந்த ரேடார் தான் அவற்றையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மின்காந்த அலைகள் மூலமாக கண்டறிந்து எங்கெங்க என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு சொல்லிட்டு அறிவிக்குமா. ஆனால் முற்றிலும் இவை செயலிழந்து இருப்பதனால ஒண்ணுமே பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருந்ததாம். அது மட்டும் இல்ல, நம்ம MiG-29K என்ற விமானமானது ரேடார் பயன்படுத்தித்தானே இயக்கிக்கிட்டு இருந்தோம். இந்த ரேடார் பிரச்சனையால பல விமானங்களை நம்ம இழந்தோமா. ஆனாலும் இன்னைக்கு வரைக்கும் இந்த ஜூக் எம்இ என்ற ரேடாரை ரஷ்யா திரும்பவும் பெற்றுக்கொள்ளலை, அப்டேட்டும் கொடுக்கல, அப்படியே கைவிட்டுட்டாங்களாம். ஸோ பாதுகாப்பு துறையில் எவ்வளோ குளறுபடி இருக்குது. போலியான ரேடார்களை கொடுத்ததை அந்த நாட்டு அரசாங்கம் ஒத்துக்குச்சான். நம்மளை ஏன் ஏமாத்துனாங்க அப்படின்றது இந்தியாவுக்கு இன்னும் புரியாத புதிராகவே இருப்பது வேதனைக்குரியது அப்படிங்கிறாங்க. எப்போதுமே சரி, ஏதாவது ஒரு பொருள் வாங்கினோம்னா கணக்கு இல்லாமல் அதில் 10 பொருள் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணாது இருக்கும். அந்த மாதிரி தான் கப்பலை சுற்றி நிறுவப்பட்ட ரேடார்களும், விமானத்தில் வைக்கப்பட்ட ரேடார்களும், கண்காணிப்பு ரேடார்களும், இலக்கை தீர்மானிக்கக்கூடிய ரேடார்களும் போலியானவை அப்படின்னு தெரிஞ்சிருக்குது. 2025 வந்தாச்சு, 2016இல் வாங்கினது. இது வரைக்கும் அந்த ரேடார்களை வந்து பார்த்தீங்கன்னா மேம்படுத்தவே இல்லையா, தூக்கி குப்பையில தான் போடணுமா. ரஷ்யா இந்த மாதிரி ஏமாற்றிருப்பது இந்தியாவுக்கு அதிர்ச்சிக்குரிய விஷயமாக இருக்கிறதாம். இப்போவாவது ரஷ்யா கிட்ட அழுத்தம் கொடுத்து, ஏப்பா இந்த ரேடார்லாம் திரும்ப பெற்றுக்கங்கப்பா, புதுசு கொடுங்க அப்படின்னு சொன்னாலும் சரி, அப்டேட் கொடுங்க என்று சொன்னாலும் சரி, ரஷ்யா சரியா ரெஸ்பான்சிபிள் பண்ணலையாம். இந்த தகவல் உண்மையா பொய்யா? இந்தியா உறுதிப்படுத்தியிருக்குதா? ரஷ்யா உறுதிப்படுத்தியிருக்கிறதா? ஸோ இந்த ரேடார் மட்டும்தான் ரஷ்யா கொடுத்தத போலியா? இன்னும் ஏகப்பட்ட ஆயுதங்கள் நம்ம ரஷ்யா கிட்ட வாங்கியிருக்கிறோம். பாதுகாப்பு விஷயங்களில் ரஷ்யாவை சார்ந்து தான் இருக்கிறோம். எவையெல்லாம் சரியா இருக்கும், எவையெல்லாம் சரியா இருக்காது என்பது நமக்கு புரியாத புதிராகவே இருக்கிறது. இப்போதான் S-400 கொடுத்தாங்க, அவை சிறப்பாக செயல்பட்டது, பாகிஸ்தானுக்கு பலமான அடி கொடுத்தோம். ஆனால் இதற்கிடையில் கண்காணிக்கின்ற ரேடார்களை பொறுத்த வரைக்கும் போலியானது என்று சொல்கின்ற போது அதிர்ச்சியாக தான் இருக்கிறது. சரி நண்பர்களே, இந்த வீடியோ பற்றி எனக்கு கருத்து நீங்கள் சொல்லுங்கள். நன்றி.